சனிக்கிழமை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து திருச்செந்தூரில் முருகன் கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தாங்க. அதற்கு வந்து அனுமதி மறுத்த நிலையில் திரும்ப அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்படி அனுமதி மறுக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
முருகனுக்குன்னு தனியா ஒரு வேலை உருவாக்கி, முருகனுக்குன்னு தனியா ஒரு படத்தை உருவாக்கி, முருகன் மேலே போடப்பட்டிருந்த பூணூலை அறுத்து முருகனை ஒரு வித்தியாசமான ஒரு முருகனா வந்து தமிழ் சமூகத்துல பரப்பிய ஒரு பெருமை வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சாரும்.
திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்துத்துவாவும் முருகனை கையில தூக்குறாங்க, அதே தான் சீமான் அவர்களும் செய்றாரு மாதிரி.
இல்லை, அதை நீங்க வந்து ஒப்பிட முடியாது. அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டினுடைய அரசு சார்பாக இந்து சமய அறநிலைத்துறையினுடைய முன்பாக இருந்து தமிழ் முருகன் மாநாடு போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசே வந்து ஒரு மதச்சார்பற்ற அரசா இருக்கணும். ஒரு அரசே நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிபிஎம் கேட்டாங்க, விசிகா கேட்டாங்க. அப்ப நீங்க பாஜகவின் பி டீமா?
இல்லை, இப்போ தமிழுக்கு குடமுழுக்குல வந்து இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தணுமா?
திராவிட மாடல்னா பார்ப்பனிய எதிர்ப்பு தான் முதன்மையா இருக்கணும். அது அறவே இந்த ஆட்சியில இல்ல அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே கண்கூடு. எஸ்.வி. சேகர் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் இருக்கிறாரு. எஸ்.வி. சேகர் அப்படிங்கிற இயக்குனர் செய்தியாளர்களை பற்றி எப்படி தரக்குறைவாக கேவலமாக பேசினார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
அதுவும் பெண் செய்தி
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் தான் அன்றைக்கு அவர் வீட்டின் மீது கல்லெறிந்த நபர்கள். இன்னைக்கு அவங்க முதலமைச்சர்கிட்ட போய் உங்கள் கட்சியின் மேடையில ஏத்தி எஸ்.வி. சேகருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. அவர் வந்து ஒரு அக்யூஸ்ட், நீங்க அவரை வந்து பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறது நல்லா இல்லைங்க ஐயா அப்படின்னு ஒரே ஒருத்தர் ஸ்டாண்ட் பேசுவாங்களா?
இல்லை, அவர் தான் நான் திராவிடன்னு கிளைம் பண்ணிக்கிறார்ல எஸ்.வி. சேகர்.
இங்கதான் உங்க சூட்சம் வருகிறது பாருங்க.
இல்லை, அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் போட்டிருக்காங்க எல்லா கோயிலும்.
அன்னை தமிழ் அர்ச்சனையும் பொய். ரெண்டாவது பொய் என்ன அப்படின்னா, அனைத்து சாதனும் அர்ச்சகர் ஆகிட்டாங்க, எல்லாரும் அர்ச்சகர் ஆகிட்டோம்.
இல்லை, அது நடைமுறையில் இருக்குல்ல, அது இல்லையா?
நீங்களும் நானும் உங்க saattai ஊடகத்தின் வாயிலாக ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு வாங்க, நானும் என் ஊடகத்துக்கு கேமரா எடுத்துக்கிட்டு வரேன், போய் மைக்கு பிடிச்சி கேட்போம். தமிழ்ல மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லுங்களேன். தமிழன்னா போய் ஃபோன் பண்ணி நீ தனியா வாச்சிக்க, உனக்கு கோயிலுக்கு என்ன சம்பந்தம், உனக்கு சிவனுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை, இதெல்லாம் அமைச்சர்.
முதல்ல நமக்கும் சேகர்பாபுக்குமே சம்பந்தம் கிடையாது, அது வேற.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நல்லா நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணா. ஆனால் சனிக்கிழமை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து திருச்செந்தூரில் முருகன் கோயிலில் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தாங்க. அதற்கு வந்து அனுமதி மறுத்த நிலையில் திரும்ப அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்படி அனுமதி மறுக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாக இந்த முருகன் அப்படிங்கிற ஒரு விடயத்தை கையில் எடுத்து இந்துத்துவ மயப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய முருகனை நாங்கள் வந்து தமிழ் பண்பாட்டு மீட்சி அப்படிங்கிற ஒரு பொருளுக்குள்ள குறிப்பாக வந்து அவர் அடிக்கடி சொல்லுவார், இந்து முன்னணின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதனடா இந்து முன்னணி சந்து முன்னணி, நாங்கள் ஆரம்பிக்கிறோம்டா வீர தமிழர் முன்னணி, அதனால தான் நாங்கள் ஆரம்பித்தோம்னு சொல்லி அவர் பல மேடைகளை பேசியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
எனவே அந்த அடிப்படையில் தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழர்களுடைய மெய்யியல், பண்பாடு, வரலாறு ஆகியவற்றை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில் நாங்கள் முருகனையே மீட்டெடுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி முருகனுக்குன்னு தனியாக ஒரு வேலை உருவாக்கி, முருகனுக்குன்னு தனியாக ஒரு படத்தை உருவாக்கி, முருகன் மேலே போடப்பட்டிருந்த பூணூலை அறுத்து முருகனை ஒரு வித்தியாசமான ஒரு முருகனாக வந்து தமிழ் சமூகத்தில் பரப்பிய ஒரு பெருமை வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சாரும்.
ம். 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 ம்.
எனவே அப்படியாக தொடர்ச்சியாக முருகனை வந்து தமிழ் சூழல்ல, தமிழ் அரசியல் சூழல்ல வந்து அவர் கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த கான்செப்டை மாற்றி அவர் ஒரு முப்பாட்டன்.
ம். ம்.
நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணாலுமே கூட அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வரலாறு நெடுகளையும் அதுதான் உண்மையாக இருந்திருக்குது.
எங்க தாத்தா. ம். ம்.
இப்போ திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரை தெய்வத்துள் வைக்கப்படும்ங்கிறாரு.
வைக்கப்படும்.
அப்போ வாழ்வாங்கு ஒருத்தர் வாழணும், அப்படி வாழ்வாங்கு ஒருத்தர் வாழ்ந்தாரு அப்படின்னா அவர் தெய்வமா போற்றப்படுவார் அப்படிங்கிறதா ரொம்ப எளிமையான கான்செப்ட், தமிழ்நாட்டு கான்செப்ட்.
ம். ம்.
அப்போ அப்படி பார்க்கும்போது முருகன் எங்கள் இறை, முருகன் எங்கள் மூதாதை, முருகன் எங்கள் முப்பாட்டன்னு திரு சீமான் அவர்கள் சொல்லி இருப்பது, சொல்லி வந்தது தமிழ்நாட்டில் எடுபட்டதற்கான சான்று தான் அவர் வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு.
ம். இல்ல, இப்ப திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்துத்துவாவும் முருகனை கையில தூக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கடவுள் வந்து இந்துத்துவா ஃபாலோ பண்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து முருகனை தூக்குறாங்க. அதே தான் சீமான் அவர்களும் செய்றாரு. அப்பட்டமா தெரியுது அவர் வந்து பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அதை நீங்கள் வந்து ஒப்பிட முடியாது. அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டினுடைய அரசு சார்பாக இந்து சமய அறநிலைத்துறையினுடைய முன்பாக இருந்து முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசே வந்து ஒரு மதச்சார்பற்ற அரசாக இருக்கணும்.
ம்.
ஒரு அரசே நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிபிஎம் கேட்டாங்க, விசிகா கேட்டாங்க.
ம்.
அப்போ நீங்கள் பாஜகவின் பி டீமா?
ம்.
அப்போ பாஜகவின் பி டீம்னு பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு உண்மையான ஒரு காரணம் இருக்கணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரீசன்ஸ் இருக்கணும், அப்படிதான் நீங்கள் சொல்லலாம். அப்போது இப்படியாக தொடர்ச்சியாக முருகனை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவரிடமிருந்து இந்த முருகன் அப்படிங்கிற ஓட் பேங்கில் முருகனை வந்து வேற ஒரு விதத்தில் கொண்டு போய் சேர்க்கிறாரு, அதை நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு தான் முத்தமிழ் முருகன் மாநாட்டை திமுக போட்டாங்க.
ம். ம். சீமானை தான் ஃபாலோ பண்றாங்க அவங்க.
அதுதான் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா திரு சீமான் அவர்கள் பேசின பிறகுதான் பாஜகவினுடைய தலைவராக திகழ்ந்த திரு எல்முருகன் அவர்கள், மரியாதைக்குரிய அமைச்சர் எல்முருகன் அவர்கள், இன்றைய அமைச்சர், அன்றைக்கு வந்து வேல் யாத்திரை பண்ணார்.
ம். போனாரு. ம்.
அதுவும் அவரை பார்த்து பண்ணதை தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ அதை பார்த்து திமுக இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மீண்டும் இந்து முன்னணியும் பாஜகவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னதை போலவே கேரளானா ஐயப்பன், உத்தரப்பிரதேசனா ராமர், மேற்கு வங்காளம்னா காளி, அப்புறம்
ம். ம். ம்.
ஆந்திரானா திருப்பதி.
ஆந்திரானா வந்து திருப்பதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெகநாதர் அப்படின்னுவாங்க.
ம்.
இப்போ ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கடவுள்களை முன் வச்சு அரசியல் செய்யக்கூடிய, அதை அரசியலாக்கக்கூடிய, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பண்பாட்டு மீட்டுருவாக்கம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்கக்கூடிய செயல்பாட்டுக்கும் இந்து கடவுள், இந்துக்கள் அவமானப்படுத்துறாங்க, வாங்க இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்னு சொல்லக்கூடிய போக்கு இருக்குல்ல, இது ரெண்டுமே வேற வேற கான்செப்ட்.
ம். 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 ம்.
அப்ப இந்து முன்னணியும் பாஜகவும் சேர்ந்து இப்ப மதுரையில கூட்ட போற மாநாடுங்கிறது முழுக்க முழுக்க அப்பட்டமான அரசியல் மாநாடு.
ம். இல்ல, அந்த மாநாட்டுக்காண்டி தான் இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதியை திமுக அரசு கொடுக்கல. திமுகவே ஒரு ஆரிய கைக்கூலி அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் வந்து தொடர்ந்து பேசுறாங்க. ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க.
இல்லை, என்ன அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு முக்கியமான வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து சுட்டுரை பக்கத்தில் பார்த்தேன்.
ம்.
மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகள், பாஜக போன்ற அமைப்புகளுக்கு அதை களை எடுக்காம, அதை தடுத்து நிப்பாட்டாம, பண்பாட்டு மீட்சிக்காக தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வைத்து ஒரு கோரிக்கையில போராட்டம் நடத்தணும்னா, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம்னா அதுக்கு அனுமதி மறுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி 100க்கு 100 நியாயமானது.
ம். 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 இல்ல, இப்ப தமிழுக்கு குடமுழுக்குல வந்து இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தணுமா? ஏன்னா கோர்ட் ஏற்கனவே வந்து ஆர்டர் போட்டிருக்கு. அதை ஏன் இந்த அரசு வந்து நடைமுறைப்படுத்த மாட்டேங்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்னா இந்த அரசு வந்து உண்மையிலேயே திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய அரசு கிடையாது. அவங்களுடைய கூட்டுப்படியில் திராவிட மாடல்னா ஆரிய எதிர்ப்பு தான் முதன்மையாக இருக்கணும், பார்ப்பனி எதிர்ப்பு தான் முதன்மையாக இருக்கணும்.
ம். ம்.
அது அறவே இந்த ஆட்சியில் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே கண்கூடு.
ம்.
வெள்ளிடை மலை கை புண்ணுக்கு கன்னடம் இருக்குன்ற மாதிரி எஸ்.வி.
ம்.
சேகர் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் இருக்கிறாரு.
ம்.
இந்த எஸ்.வி. சேகர் அப்படிங்கிற இயக்குனர் செய்தியாளர்களை பற்றி எப்படி தரக்குறைவாக, இழிவாக, மலினமாக, கேவலமாக பேசினார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்குற எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும்.
ம். அதுவும் பெண் செய்தியாளர் பற்றி. ம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் தான் அன்றைக்கு அவர் வீட்டின் மீது கல்லெறிந்த நபர்கள்.
ம்.
மரியாதைக்குரிய பெருமக்கள் இருக்கிறாங்க, அண்ணன்மார்கள் தான் அவங்களாம் இருக்கிறாங்க, ஊடகத்தில் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க முதலமைச்சர்கிட்ட போய், ஐயா உங்கள் கட்சியின் மேடையில ஏற்றி எஸ்.வி. சேகருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க, அவர் வந்து ஒரு அக்யூஸ்டு, அவர் தப்பா பேசியிருக்கிறாரு, அவர் மேல வழக்கு இருக்குது, நீங்க அவரை வந்து பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறது நல்லா இல்லைங்க ஐயா அப்படின்னு ஒரே ஒருத்தர் ஸ்டாண்டு பேசுவாங்களா?
ம். இல்ல, அவர் தான் நான் திராவிடன்னு கிளைம் பண்ணிக்கிறார்ல எஸ்.வி. சேகர்.
இங்கே தான் உங்க சூட்சம் இருக்குது பாருங்க. அவர் ஆரியர், ஆரிய பார்ப்பனர், பூணூலை வெளியில் தெரியும்படி அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா எஸ்.வி. சேகர் நானும் திராவிடன் என்று வருகிறார் என்றால் உண்மையில் திராவிடம் என்பது என்ன?
ம். ம்.
திராவிடர் என்பது யார்? திராவிடன் என்ற இனத்துக்கு யார் சொந்தக்காரர்?
ம்.
அப்ப ஆரிய எதிர்ப்பு எங்க இருக்குதுங்க? அப்ப அங்கேயே முனைமொழிங்கி போயிருச்சு அவங்க தத்துவம், உங்க கோட்பாடு, உங்க சித்தாந்தம்லாம்.
ம்.
அப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, இப்படியாக ஆரியமயப்பட்டு பார்ப்பனிய மயத்துக்கு உள்ளாகி தமிழை கருவறையிலிருந்து நீக்கிய இதற்கு முந்தைய ஆட்சிகளிலிருந்து நாங்க மாற்றத்தை உருவாக்குறோம், கருவறைக்குள் தமிழ் ஒலிக்கும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா?
ம். ம்.
இல்ல, அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் போட்டிருக்காங்க. எல்லா கோயிலும்.
அன்னை தமிழ் அர்ச்சனையும் பொய்.
ம்.
ஜமக்காலத்துல வடிகட்டணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வடிகட்ட முடியாது, அதனாலதான் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஜமக்காலத்துல வடிகட்டினது அது ஒரு பொய். ரெண்டாவது பொய் என்ன அப்படின்னா, அனைத்து சாதனமும் அச்சராகிட்டாங்க.
ம்.
எப்படி எல்லாரும் அர்ச்சகர் ஆகிட்டோம்.
இல்ல, அது நடைமுறையில இருக்குல்ல, இல்லையா?
நீங்களும் நானும் உங்க saattai வழி ஊடகத்தின் வாயிலாக ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு வாங்க, நானும் என் ஊடகத்துக்கு கேமரா எடுத்துக்கிட்டு வரேன்.
ம்.
போய் மைக்கு பிடிச்சி கேட்போம். இல்லைன்னா பெண் கேமரா வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கோயிலுக்குள்ளேயே போவோம்.
ம்.
தமிழில் மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லுங்களேன். வெளியில வாசப்படியில் ஒரு போர்டு இருக்கும், அந்த போர்டில் ஒரு நம்பர் இருக்கும். அவளுக்கு ஃபோன் பண்ணி தமிழில் நீங்கள் சேவிச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன் தமிழன்னா போய் ஃபோன் பண்ணி நீ தனியாக வாச்சிக்க, இது தமிழன் கோயிலா? இது உனக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம், உனக்கும் சிவனுக்கு என்ன சம்பந்தம், உனக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்?
ம். இல்ல, இதெல்லாம் அமைச்சர்.
முதல்ல நமக்கும் சேகர்பாபு சம்பந்தம் கிடையாது, அது வேற.
ம்.
அதனாலதான் ஐயா அடிக்கடி சொல்றாங்க, மரியாதைக்குரிய வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்ற வளாகத்துக்குள்ள கேட்டாராம். இது அவர் பதிவு பண்ணதுங்க, நான் பதிவு பண்ணல, அதுக்கான ஆதாரம் இருக்கு, போட்டு பார்த்துக்கோங்க.
ம். இல்ல, அவரே பதிவு பண்ணியிருந்தார்.
மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சட்டமன்ற வளாகத்துக்குள்ள சொல்றான் தமிழ் ஒலிக்க மாட்டேங்குதுன்னு.
ம்.
யோ, நீ மட்டும்தான் தமிழ் தமிழ்னு கேட்டுக்கிட்டு இருக்க, வேற யார் தமிழ்னு கேட்கிறா?
ம். எங்களுக்கு வேற லாங்குவேஜ் இருக்கு.
அந்த நிழல தாங்க அவர் பேசியிருக்கிறாரு. இதை மனசு விட்டு ஆதங்கப்பட்டு வெளியில கொட்டி தீர்த்திருக்கிறாருங்க நம்ம வேல்முருகன்.
ம்.
அவரோட நீங்க என்ன வேணா முரண்படலாம், ஆனா அவர் தமிழ் மொழிக்காக அங்க போய் பேசுனதுக்காக அவர் இழிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அப்ப சேகர் பாபு அவர்கள்ட்ட நீங்க தமிழ் எதிர்பார்க்கவே முடியாது.
ம்.
அது ஏங்கிறது தெரியல, அதை போய் தேடி பார்த்தா தான் தெரியும்.
இல்ல, தொடர்ந்து அறநிலைத்துறை வந்து ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர்ஸ் வந்து தமிழை தாய்மொழியா இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்கப்படுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
நான் என்ன சொல்றேன், தமிழை தாய்மொழியா கொள்ளாதவர்கள் கூட இங்க தமிழுக்காக வேலை பார்த்தவங்க.
ம்.
கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கிக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அவர் தான் வீரமா முனிவர்.
ம்.
கால்டுவெல்லுக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அவர் தான் இங்கே திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணன்ற நூல் எழுதினார்.
எழுதினார்.
இந்த மாதிரி தமிழ் அறியாத, தமிழ் தெரியாத, தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பல அன்பர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேர் இன்னுமே தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய தாய்மொழி தமிழ் கிடையாது, ஆனால் தமிழுக்காக உழைக்கிறாங்க, அந்த உணர்வோடு பேசுகிறாங்க, பழகுறாங்க.
ம். உணர்வு இருக்குது, பேசுறாங்க. ம்.
ஏன்னா ஈழத்தமிழர்களுக்காக மடிந்த, தங்கள் உயிரை தியாகம் செய்த பலரிலேயே கூட தாய்மொழி தமிழாக இல்லாதவங்க இருக்கிறாங்கங்க.
ம். ம். தமிழை கண்டிப்பா.
நாம் இப்பயும் சொல்கிறோம், நம்ம எல்லாருக்குமே அவங்க சகோதரர்கள்.
ம்.
நாமெல்லாம் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள், தமிழின் குழந்தைகள் தான் நம்ம எல்லாரும்.
கண்டிப்பா.
அதில் வந்து நம்ம வெறுப்புணர்வோ கசப்புணர்வோ எதுவுமே கிடையாது. மீண்டும் மீண்டும் நம்ம பதிவு பண்ணுறோம்.
இல்ல, இது ஒரு அரசியலா செய்யும்போது.
என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு அதிகார பொறுப்புக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அங்கே ஒரு வேளை இவங்களுக்கு அந்த அவருடைய தாய்மொழி உணர்வு மேலோங்குவதன் காரணமாக தமிழை ஒரு கணம் ஒரு இடம் இறக்கி பார்க்குறாங்களோ ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது. எங்கே வருதுன்னு பாருங்களேன். கமலஹாசன் தமிழை பற்றி பேசுகிறாரு. ஒரே ஒரு அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் கூட வெளிப்படையாக அவர் ஆதரித்து ஒரு அறிக்கையோட ஒரு கண்டனம் கூட கொடுக்கலங்க.
பேசல. செய்தியாளர் சந்திப்புல கேட்டப்ப கூட கனிமொழி அவர்கள் வந்து இல்ல நான் சொல்லல அப்படின்னு தான் கடந்து.
நான் சொல்லலைங்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்ப நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ம்.
அப்ப உங்களுக்கு தெரியாதா? ரஷ்யா போய் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறீங்க, தமிழ்நாட்டில் உங்க கட்சியோட கூட்டணியில் நின்று எம்பியா இருக்கிறாரு ஒருத்தரை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, வாயை திறந்து பேசவே இல்லை.
அத்தனைக்கும் உண்மையா வரலாற்றை பேசுனதுக்காக.
அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எங்க சொல்ல வந்தோம்னா, இவங்க எல்லாருக்குமே ஒரு இடம் இருக்குது.
ம்.
தமிழை தவிர்த்து சமஸ்கிருதத்தை மேலிறுத்தி சமஸ்கிருதம் தான் எல்லாத்துக்கும் மூலன்னு சொல்றதுல தமிழை தாய்மொழி அல்லாதவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு பெருமிதம் இருக்குங்க.
ம். ம்.
தமிழ் ஃபர்ஸ்ட் இல்லை, சான்ஸ்கிரிட் தான் ஏன் ஃபர்ஸ்ட்.
இவங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட் மேலோட தமிழ் தான் கீழே அப்படி.
கீழே சமஸ்கிருதம் தேவ பாஷை, தமிழ் நீஷ பாஷை அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஆரியர்களுடைய அந்த கூற்றை வழி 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 வழியா வந்து பின்பற்றி கொண்டு கொண்டவர்கள் தான் அவங்க எல்லாருமே.
ம். ம். ம்.
அப்போ அப்படி பார்க்கும்போது ஒருவேளை அந்த வழியை மரியாதைக்குரிய அமைச்சர் சேகர்பாபு பின்பற்றுகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது.
ம்.
வேற ஒன்றும் இல்லை, சந்தேகம் தான் இருக்குது.
ம்.
அவர் நல்லவர், வல்லவர், நல்ல கடினமான உழைப்பாளி, கடினமான போராளி, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா தமிழில் வழிபாடு பண்ணப்படும் நீங்கள், நான் எதுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல கேட்கணும்?
ம்.
தமிழில் kudamulukku நடத்தணும்னு ஆர்டரே இருக்குது, தமிழில் தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும்னு ஆர்டரே இருக்குது, ஏன் பண்ண மறுக்கிறீங்க?
ம்.
அப்போது கருணாநிதியை விட முதலமைச்சர் ஸ்டாலின் ரொம்ப டேஞ்சரஸான ஃபெல்லோ அப்படின்னு சொல்றதுல எங்கே நம்ம வந்து அதை எடுத்துக்கணும்னா, அரசியல் ரீதியாக அல்ல, இப்படியாக மக்களை ஏமாற்றுவதில் தானா அப்படிங்கிற கேள்வி நம்ம எழாமல் இருக்காது இல்லை.
ம். ம். இல்ல திமுக குள்ள தமிழ் பற்றாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் ஆ ராசா முதற்கொண்டு இதை பத்தி பேசாம மௌனமா கடந்து போறாங்க. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா?
அவங்க பேச மாட்டாங்க சார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதிகாரம் யார்கிட்ட உண்மையிலே இருக்குது அப்படின்னு.
ம்.
பேச மாட்டாங்க. அதான் நான் சொல்கிறேனே, நான் ஒரு ரெண்டு பேரும் போவோம், ஒரு கோயிலுக்குள்ளேயே போவோம், தமிழில் பேசுங்கன்னு சொல்ல உங்கள் முகத்தை பார்த்தே பேச மாட்டான் முதல்ல.
ம்.
ஏன்னா நடந்துரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன் நான் பர்சனலாக, நான் சொந்த அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன் சார்.
ம். ம். சொந்த அனுபவத்துல.
திருவண்ணாமலையில் சிவன் கோயிலில் நான் குடும்பத்தோடு போகிறேன், திருச்செந்தூருக்கு குடும்பத்தோடு போயிருக்கிறேன்.
ம்.
இங்கெல்லாம் குடும்பத்தோடு போக என்ன பண்ணுவாங்கன்னா, I think so கடைசியாக வந்து திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போனேன்.
ம்.
திருப்போரூர் முருகன் கோயில் குடும்பத்தோட ஒரு முறை போனேன். அப்போ வந்து தமிழில் பண்ணணுங்க அப்படின்னு என்னைய மேலே எங்கேயும் பார்த்தாரு, வாங்கிக்கிட்டாரு.
ம்.
அவர் ஒரு பார்ப்பனர், ஓகேவா, அவர் ஒரு பார்ப்பனர்.
ம்.
மேலே இங்கேயும் என்னைய பார்த்துட்டு வாங்கிக்கிட்டு ஆ கொடுங்கோ அப்படின்னாரு. நானும் கொடுத்தேன். கிட்ட கொண்டு போய் வச்சுட்டு எனக்கு எதுவுமே கேட்கல. அது கொஞ்சம் கூட்டமாக தான் வந்து ஒத்துக்கிறோம் தான்.
இந்தாங்க ஐயா அப்படின்னாரு.
அவர் என்ன சொன்னார்னே தெரியல.
தெரியாது.
ம்.
என்ன கேட்பீங்க? ஐயா தமிழை பண்ண. ஆமாம், தமிழை தாங்க பண்ணேன்.
அதுக்கு மேல என்ன பேச முடியும்?
அந்த கூட்டத்தில் சண்டை போட முடியுமா?
ம்.
என் குடும்பத்தை வச்சுக்கிட்டு நான் எதாவது என்னத்தை பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணவும் முடியாது. இவங்க வாங்க வாங்க போயிடலாம், நம்ம எதுக்கு வம்புன்னு விட்டுறாங்க.
ம்.
இப்போ இதில் இப்படியாவது பரவாயில்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கவன் என்னையா தமிழ் தமிழுங்கிற கம்னுரியா,
ம்.
இப்போ இது சரின்னு நம்ம விட்டுட்டு கடந்து போகிறதா? அப்படி முடியாதுல்ல
இல்ல. ஏன்னா கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு.
சார். அடிப்படையில் இவங்க எல்லாரும் ஆரிய மயக்கத்துக்கு ஆளான நபர்கள் தான் தமிழர்களே, இவங்களும் உட்பட.
திராவிடம் உட்பட.
நீங்கள் மாற்றணும் திருத்தணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். முதல்ல சமஸ்கிருதமே வேணாயா, தமிழை மட்டும் வெய்யின்னு சொல்கிறதுக்கான தைரியமே உங்களுக்கு இல்லை.
ம்.
இவங்க எங்கேருந்து இது பண்ண போகிறாங்க? அப்போது இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிற, இதெல்லாம் கடுமையாக பேசணும்னு விரும்பக்கூடிய சீமான் போன்றவருடைய பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ இந்த அரசாங்கத்தை அச்சுறுத்தும்.
ம்.
அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் கட்டாயமாக சீமான் பின்னாடி போவாங்கன்ற எண்ணம் அவங்களுக்கு வரும்.
ம்.
அப்போ தடுக்கணும், பண்ணாதீங்க, போராட்டம் பண்ணாதீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்கன்னுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு திமுக இருக்கிற யாரும் முருகன் இந்து கடவுள் இல்லைன்னு சொன்னது கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் ஒவ்வொரு போராட்டத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் முருகன் தமிழ் கடவுள், முருகன் தமிழ் இறை, முருகன் தமிழர்களின் முப்பாட்டன்னு பேசக்கூடிய நபர் தான் திரு சீமான்.
ம். ம்.
எந்த இடத்துலையும் அவர் வந்து இந்துக்களோட கடவுள், முருகன் இந்துன்னு பேசுனதே கிடையாது.
ஆமா.
ஏங்க, முருகனுடைய பூணூலே அறுத்துட்டு ஒரு படத்தை போட்டிருக்காருன்னா அவர் யாருங்க? Is clearly anti பிஜேபியா நிற்கிறார்ல. எவன்டா ஏன் முப்பாட்டனுக்கு எவன்டா பூணூலை போட்டவனு கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, அந்த பூணூலை அறுக்க ஒரு தைரியம் வேணும்ல.
ம்.
அது யாருக்கு இருந்துச்சதுக்கு முன்னாடி? மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதிக்கு இருந்தது.
ம்.
ஒரு ஃபோட்டோ ஒன்று வைரலாக இருக்கும், நீங்கள் கூட எடுத்து சர்ச் பண்ணி பாருங்கள், மக்களுக்கு அதை காமிங்க.
ஒரு கார்ட்டூனு.
இதில் கார்ட்டூனில் உண்மையிலேயேங்க ஒரு தம்பி ஒருத்தர் வேஷம் போட்டு வருவான்.
ம்.
தம்பியை வேஷம் போட்டு வரும்போது பூணூலை எடுத்து பார்ப்பார், பூணூல் போட்டிருக்கேடா அப்படின்ற மாதிரி அதை பார்ப்பார்.
ம்.
ஸோ அவருக்கு தெரியும் உண்மையிலே என்ன உண்மையான விஷயம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு.
ம்.
அப்போ இன்னைக்கு கெடுவாய்ப்பாக பார்ப்பனிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, ஒன்றியம்னு பேசிட்டாரு, இந்திய எதிர்த்துட்டாரு, சமஸ்கிருதத்தை எதிர்த்துட்டாரு, நிதியை கேட்டுட்டாரு, இப்படின்னெல்லாம் பூச்சாண்டிகளை மட்டும் காண்பித்து இதுதான் உண்மையான எதிர்ப்பு என்று மக்களை நம்ப வைத்து அதற்கான நெரேட்டிவைகளை செட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த ஓட்டம் ரொம்ப நாளைக்கு இருக்காது. இந்த ஓட்டத்துக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக வந்துதான் ஆகும். அந்த முடிவு இயற்கையாகவே கொடுக்கும், அது மற்றவங்களுக்கு கூட இயற்கையாகவே கொடுக்கும்.
ம்.
அப்போது எதிர்க்கட்சியாக திகழக்கூடிய நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே இந்த விவகாரத்தில் நல்ல ஸ்டெப் எடுத்திருக்காங்க.
ம்.
நல்ல ஸ்டெப். உண்மையிலே இந்த கூட்டத்தை நல்லா பிரம்மாண்டமான கூட்டம் கூட நான் நம்புகிறேன்.
ம்.
ஏன்னா முருகன் என்பவர் முருகனுக்கும் பாஜகவுக்கும் என்னங்க சம்மந்தம்னு கேட்குறாரு.
ம்.
நான் தாங்க முருகனுடைய உண்மையான பேரங்கிறாரு.
தமிழ் தான் அத்தாரிட்டி.
முருகன் தமிழர்களின் கடவுள்ன்றார். நல்லா பாருங்க, தமிழர்கள் நீங்க சொல்லும்போது சாதி ஒழியுது, மதம் ஒழியுது.
ம். ம்.
அப்ப தமிழர்களாக ஒன்றிணையறான். அப்போ இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இவங்க சட்டப்படி இந்துவோ யாரா இருந்தாலும் தமிழின் முன்னோர் முருகன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இப்போ கிளியர் ஆயிடுச்சுல.
ம்.
அப்போ இந்த விவகாரம் திமுகவுக்கு ஆபத்து.
ம்.
பிஜேபி கூட சமாளிச்சிருவாங்க சார். எப்பா இந்து இந்துங்கிறான்ப்பா, முஸ்லீம்ஸ்க்கெலாம் எதிராக இருக்கிறான்ப்பான்னு சொல்லி அசால்ட்டாக டீல் பண்ணிருவாங்க.
ம்.
ஆனால் சீமானை டீல் பண்ணுறது திமுகவுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவங்க குரல்லையே பேசுவாருன்னு அவங்கள அடிப்பார் போட்டு. அப்போ நம்ம டீல் பண்ணுறது தெரியல. அப்போ அதனால ஒரு முடக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த முயற்சியை தவிடுபடியாக்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த மாநாடு அந்த கூட்டம் நல்லா நடக்கணுன்றதை நான் வாழ்த்துறேன் அவங்களுக்கு.
அதாவது அதுக்கு மறுநாள் வந்து கல் இறக்குறாரு. சீமான் அவர்களே பனைமரம் ஏறி கல் இறக்க போறேன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. அதுவும் திருச்செந்தூர்லயே நடக்க போகுது. 2 சம்பவம் நடக்க போகுது. இந்த சம்பவம் தேசிய அளவுல பிரச்சனையா பேசப்படுது அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
கல் இறக்குவது அப்படிங்கிறது வந்து ஒரு சமூக ரீதியிலான நான் சாதியை சொல்லலை, சமூகவியல் கோட்பாடுகள், சமூகவியலுடைய உணர்வுகள் ரீதியிலான சம்மந்தப்பட்ட ஒரு விவகாரம்.
ம். ம்.
வெகு நாட்களாகவே கட்சி துவங்கின காலகட்டத்திலிருந்தே மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் வந்து சொல்லும் போதெல்லாம் வந்து கல் அப்படிங்கிறது உணவு, மது அப்படிங்கிறத நீக்கிறாரு.
ம்.
மது விலக்கு இருக்கும், கல் அப்படிங்கிறது வந்து ஒரு உணவாக தான் நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சி வந்துச்சுன்னா நாங்கள் இதெல்லாம் அப்படிலாம் பண்ணுவோம்னு சொல்லி பல காலமாக அவர் கருத்து சொல்லிட்டு தான் இருக்கிறார்.
ம்.
இன்றைக்கி ஒன்றும் புதுசல்ல.
ம்.
ஆனால் தொடர்ச்சியாக பாருங்கள், இந்த கல் வந்து உணவாக மாற்றி இந்த பனை மரத்தை நம்பி இருக்கக்கூடிய உழவு செய்யக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு என்ன நன்மை கிடைத்திருக்கிறது?
ம். ம்.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும், இதை கமர்ஷியலைஸ் பண்ணுங்கன்னு நல்லுசாமி போன்ற ஐயாக்கள்லாம் பல்லாண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இதை கல்லை உணவுப் பட்டியல தான் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்க மதுவை குடிச்சு அழிஞ்சு போய் குடும்பம் நாசமாகி தாலி அறுத்து நடுரோட்டுக்கு வந்து எல்லாமே நாசமாகிற இந்த சமூகத்தில் கல் அப்படிங்கிறது உணவு தான்.
ம்.
அது ஒரு லிமிட்டுக்கு மேலே குடிக்க கவனம் அவங்களால பண்ண முடியும்.
ம்.
இந்த மாதிரியான செயல் வடிவங்கள்லாம் கொண்டு வரலான்னு சொல்கிறாரு. அதை ட்ரை பண்ணி பார்க்கறதுல என்ன கஷ்டம்?
இல்ல, இந்த நேரத்துல தான் கிருஷ்ணசாமி போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் வந்து கல் அப்படிங்கிறது நீங்க இறக்குனீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சலும் புழக்கத்துல வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இதுக்கு தடை போடணும்னு அவங்க பேசுறாங்க.
இல்லை, ஐயா கிருஷ்ணசாமியோட ஐயாவோட கருத்து வந்து அவர் அச்சத்தின் வெளிப்பாடு தான். நான் வந்து அவரை தப்பாக சொல்லலை.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கல் இறக்குனீங்கன்னா அப்போ கள்ளச்சாராயமும் ஒரு பக்கம் இறக்குவாங்க.
ம்.
அவரோட கருத்து என்னன்னா, அவருக்கு ஒரு மதுவிலக்குக்காக பேசக்கூடிய ஒரு நபர் தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நல்ல மனிதர் தான், நல்ல தலைவர் தான். கல் இறக்குனீங்கன்னா இதுவும் வந்துடும்ன்ற ஒரு அச்சத்தின் மீது நமக்கு மரியாதை இருக்குது.
ம்.
ஆனால் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த கல் இறக்கக்கூடிய விவசாயிகளுக்கான மாற்று வழியை அரசாங்கம் சொல்லணுமேனு அவர் கேட்கணும்.
ம்.
இன்னொன்று, இது வந்தால் கள்ளச்சாராயம் வந்துடுங்கிறது வந்து தப்பான கான்செப்டாக நான் பார்க்குறேன்.
ம்.
கள்ளச்சாராய இதை மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராயம் பெருகும் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட வாதம்?
ம்.
அப்படிப்பட்ட வாதமாக இந்த வாதத்தை பார்க்குறேன்.
இல்ல, மதுவிலக்கு பேசுற எல்லாருமே கல்லுக்கு ஆதரவா பேசுறதே கிடையாது. எதற்காண்டி இருக்கும்?
இல்லை, மதுவிலக்குக்கு ஆதரவாக பேசுகிறவங்க நிறைய பேர் கல்லுக்கு ஆதரவாக பேசாமலாம் இல்லை. இப்போ நல்லசாமியே மதுவிலக்குக்கு ஆதரவானவர் தான்.
ஆமா. இல்ல, சில இந்த கல்லை ஆதரிக்கிறவங்க தவிர்த்து முக்கியமான இந்த பொதுப்படையான அரசியல் கட்சியில இருக்கிறவங்க பல பேர் இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை வேல்முருகனா இருக்கட்டும், இல்லை திமுகல இருக்கிற முக்கிய தலைவர்கள், அதிமுகல இருக்கிறவங்க கல்லுக்கு ஆதரவா பேச மாட்டேங்காங்க.
அவங்களுடைய கருத்தெல்லாம் வேறு வேறு விதமாக இருக்குது சார். இப்போ எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் எப்படி பார்ப்பாருன்னா, ஒரு சாம்பிளுக்காக சொல்கிறேன் நான் வந்து, திருமாவளவன் அவர்கள் வந்து மேபி இதை சாதி ரீதியாக கூட பார்க்க வாய்ப்பு இருக்குது. அவர் என்ன நினைக்கலாம்னா, இது மீண்டும் ஒரு குலத்தொழில் கொண்டு போய் விட்டுருமோ, இது மீண்டும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் செய்வாங்களோ, அதனால் அதை தவிர்க்கணும்னு நினைக்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
என் perspective, maybe I am wrong, அவரோட பர்ஸ்பெக்டிவ் அப்படி இருக்கலாம்.
ம்.
மற்றவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்றது தெரியல. ஆனால் இதை ஒரு நெறிமுறைகளுக்குட்பட்டு கொண்டு வரணும் சார்.
ம்.
எனக்கு என்னென்னா, நெறிமுறைகளே இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஊழல் பண்ணி தாலியை அறுத்து பெண்களை வந்து கெடுத்து, பெண்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து, ஆண்களுடைய உடலை கெடுத்து, சமூகத்தை சீரழித்து, சிந்திக்கிற திறனை இழக்க வச்சு, குடும்பம் குடும்பமாக நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த மதுக்கடையை நாளைக்கே மூடுங்கன்னு ஒருத்தரும் வந்து பேசுறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் கல்லை குடிச்சு சத்தம் எத்தனை பேருன்னு தெரியல எனக்கு தெரியல.
ம். இல்ல, சீமான் அவர்கள் சொல்றாரு, கல்லை குடிச்சு செத்தவன் எத்தனை பேர் என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு வேணா நான் விளக்கம் கொடுக்குறேன்.
இல்லை, அது கேட்குறது நியாயமான கேள்வி தானேங்க.
ம்.
இப்போது நான் கல்லை ஆதரிக்கிறேன், எனக்கு தான் கல் குடிச்சது கிடையாது, எனக்கு அதை பற்றி தெரியாது.
ம்.
ஆனால் நாம் மருத்துவர்கள்ட்ட கேட்ட வரைக்கும், மற்றவங்கள்ட்ட கேட்ட வரைக்கும், கல் ஆபத்தான உணவான்னு கேட்டால் இல்லை, அதை வந்து ஆபத்தான கிடையாது.
ம். மது அளவுக்கு ஆபத்தானது கிடையாது.
அது வந்து எல்லாமே அது ஒரு மயக்கத்தை கொடுக்குமே தவிர அது ஒரு தப்பான விஷயத்தை வந்து பண்ண தூண்டாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசாங்கம் ஒரு கமிட்டியை போட்டு ஒரு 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 குறிப்பிட்ட குழுவை போடுங்க, அந்த குழு போய் ஆய்வு பண்ணட்டும், இதில் என்ன மாதிரி விஷயங்களை கொண்டு வரலாம்.
ம்.
ஏங்க, ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? இந்த மது பாட்டில்களெல்லாம் இந்த மாதிரி அதிகமாகுதுன்னு டெட்ரா பாக்கெட்டில் 200 மில்லியில் சாராயத்தை கொடுக்கலாமான்னு யோசித்த அரசுங்க தமிழ்நாடு அரசு.
ம். சின்ன பாக்கெட். ம். அது தீபாவளிக்கு சூப்பராக லான்ச் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தாங்க.
இதெல்லாம் வந்து கால கொடுமை. அப்படி இருக்கும் அதுக்கெல்லாம் யோசிக்கிறீங்கல்ல, இதுக்கு யோசிச்சுட்டு போங்க.
ம். ஏன்னா பக்கத்து
கேட்குறாங்க என்னன்னு பாருங்க, கேளுங்க, அவங்க செவி கொடுத்து கேளுங்க அவங்களுக்கு.
ம். இல்லை, பக்கத்து மாநிலம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் வந்து கல் வந்து கவர்மெண்டே நடத்துது. அங்கே வந்து இல்லீகலாக தான் இருக்குது. தமிழ்நாடு மட்டும் ஏன் நடத்தலைன்னா டாஸ்மாக் வருமானம் குறைஞ்சு போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் அதுன்னா வெறும் டாஸ்மாக் வருமானம்னு பார்க்காதீங்க. அந்த டாஸ்மாகில் விற்கக்கூடிய சரக்குகள் இருக்கு இல்லையா, இந்த மதுபான வகை, இதோடைய முதலாளிலாம் யாருன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு தெரியும் இது ஏன் தடுக்கிறாங்கன்னு.
ம்.
அதோட முதலாளிலாம் யார், அது யார் விற்கிறாங்க, யார் தயாரிக்கிறாங்க, எங்கே ப்ரொடக்ஷன் ஆகுது, அதெல்லாம் கண்டுபிடிச்சிங்கனாலே அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
ஆஹா, ஏன் நீட்டில் பல பிரச்சனை இருக்குது, நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
நீட்டு மாநில சுயாட்சிக்கு எதிரானது, நீட்டில் பல குளறுபடிகள் இருக்குன்னு அதை ஆதரிக்கலை.
ம்.
ஆனால் அந்த நீட்டால் ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்குது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காசு நிறைய பேர் கொடுத்து சேர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி நீட்டு எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்க கூட அல்லது குறைந்த மார்க் எடுத்தவங்க கூட நிறைய பணத்தை கொடுத்து போய் சேர்றாங்க. அது உண்மை நடக்குது.
நடக்குது. இல்ல வெளிநாடுகள்ல கூட படிக்கிறாங்க.
நான் நீட்டை ஆதரிக்கலை, நீட்டு தவறானது, நீட்டு ஒழிக்கப்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே நீட் எதிர்க்கிறதுல நம்மளுடைய கான்செப்ட் வேறு, சில அதிகார வர்க்கத்தினோட கான்செப்ட்லாம் வேறு.
ம்.
நீட்டை வந்ததெல்லாம் நம்ம காலேஜோட அட்மிஷன் உடையுது, தப்பாகுது இப்படின்னு சில பேர் கூட நீட் எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், கள்ளுக்கடையை திறந்தால் நம்ம வியாபாரம் போகணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுவாங்க, இருக்கிறாங்க.
ம்.
அது எனக்கு தெரிஞ்சு சீமானவருடைய முயற்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அரசு அந்த விவசாயிகளுடைய நலனை பேணணும், அவர்களுடைய குரலை செவிமடுத்து கேட்கணும்.
ம்.
அப்போ தான் அவங்க வலிக்கான தீர்வு கிடைக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றிண்ணா. தொடர்ந்து பேசுவோம்.
மிக்க நன்றி தம்பி, மிக்க நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.